ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு இனி நல்லா இருக்கும் இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் தேர்ட்டி இன்றைக்கி வந்து பூனோட ரேட்டு பார்த்துலாம் வாங்க காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எயிட் பயிஸ்க்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்ஸ் பண்ணி க்ளிக் பண்ணிக்கோங்க